ஃப்ளாஷ் வைக்கலாம்ல.
மக்களை, இதான் பாருங்கள் பாக்ஸ் ஸ்டைல். நம்ம மீனுக்கு லைவாக கொடுக்கக்கூடிய ஃபுட் ஐட்டமில் இது ஒன்று. இது இருந்தால் மீன் கொஞ்சம் இப்படியே ஸ்ட்ரெஸ் ஆகாமல் ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து அது ப்ளஸ் இந்த பாருங்க, இந்த மாலி ஒயிட் மாலி இருக்கானே, செம செம சண்டைக்காரன். ஃபைட்டருக்கு கூட போட்டால் கூட இவன் தோந்து போயிடுவான். இவன் இருக்குங்க பார்த்தீங்களா, எவ்வளோ அக்ரெசிவாக இருக்கான் பாருங்கள். இவனோட அக்ரெசிவால் நேற்று ஒரு மீனை கொன்னுட்டான். இவன் அவ்வளோ பெரிய ரவுடி. இந்த தொட்டிலே இவன் தான் ரவுடி இப்போதைக்கு. இந்த ரவுடி பயலை யாரும் நெருங்க முடியலை. இங்கே பாருங்கள், இந்த பச்சை கலரை கண்டானா முடிஞ்சது. அவனை போய் கண்டிப்பாக விரட்டுறான். அந்த விரட்டுறானா ஒரு நேரம் அவனுக்கு யாரையுமே சும்மா விட மாட்டான், எவனையும் பக்கத்தில் விட மாட்டான். இவன் அவ்வளோ ரவுடி. இது ரெண்டு பாத்தியா, இவன் தான் பெரிய ரவுடி. பாத்தியா எப்படி அமைதியாக அந்த மாதிரி இருக்கிறதுலே சாதுவானவன் இந்த இவன் தான். டேங்க் கிளீனர் ரொம்ப சாதுவாக இருக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு என் பாட்டுக்கு அவன் வேலை உண்டு உண்டுன்னு இருப்பான். மற்றதெல்லாம் எஞ்சவனேன்னு வேலை பார்க்குறதெல்லாம் போட்டு வம்பு. இதுதான் அந்த பவளப்பாறை மக்களே. இந்த பவளப்பாறை பாருங்கள் எவ்வளோ இதெல்லாம் நம்ம தொட்டியில் இருக்கனால தொட்டியோட கிளாரிட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது. பபுள்ஸ்லாம் நல்லா கிடைக்குது. ஆக்சிஜன் லெவலில் கொஞ்சம் டவுன். இது சங்கு, ஒரு ஒயிட் சங்குலாம் விட்டுருக்கோம். கலர்கள் போட்டிருக்கோம். போட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது எங்களோட ஃபிஷ் டேங்கு. நாங்கள் சின்னதாக தான் இந்த FISH AQUARIUM set பண்ணியிருக்கோம். இதோட வீடியோஸ் தான் இது. இதோட லேட்டஸ்ட் அப்டேட்டு. இன்னும் புது ஃபிஷ்லாம் எங்கிட்ட இருக்குது. இன்னும் புது ஃபிஷ்லாம் எங்கிட்ட அதாவது பிளாக் கட் பீஸ் பேரண்ட் இருக்குது. அதை ஒன்று வந்து நல்லா செனையாக இருக்கிறதுனால அதை தனியாக தூக்கி போட்டுருங்க மக்களே. அது பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இவன் வந்து வயிறு கொஞ்சம் புடப்பாக இருக்கா? இது கொஞ்சம் உங்களுக்கு வயிறு புடப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் தனியாக போட்டு, சரி ப்ரீடிங் எதுவும் ஆனதுன்னா யூஸ் பண்ணிக்கிடுவோம், குட்டியை எடுப்போம் அப்படின்னு தனியாக போட்டு வச்சுருக்கேன். அது போக எங்கிட்ட ஒரு ஃபைட்டர் இருக்கான், ஃபீமேல். எதிர்பாராத விதமாக ஒரு ரெட் கலர் நேற்று செத்து போயிட்டு. அது என்னென்னா ரீசன் வந்து கொஞ்சம் சைடு எறும்புலாம் வந்து அதோட பபுள்ஸை வந்து கொஞ்சம் வந்துட்டு கவனிக்காமல் விட்டுட்டோம். அது ஒரு பெரிய தப்பாக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம் மக்களே.